என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
இன்றைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மத்திய மாநில இரு அரசுகளுக்கும் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல மக்கள் சார்பாக தெரிவிப்பது என்னவென்றால், அதாவது சுதந்திரம் அடைந்து எழுபத்தொம்போது ஆண்டுகளாகியும் இந்த தேவேந்திரகுல மக்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். காரணம் என்னவென்றால், தவறுதலாக ஒரு விவசாய குடியை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் வைத்து இந்த மக்கள் எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் மற்றும் சுயமரியாதை, கௌரவம், எத்தனையோ உயிர் பலி, மானம், மரியாதையை இழந்ததுதான் மிச்சம் என்றுதான் கூற வேண்டும். காரணம் என்னன்னா, இந்த மக்களை வந்து ஷெட்யூல் கேசட்டில் இருக்கிறதுனால படித்து வந்து கோல்டு மெடல் வாங்கி வேலைக்கு சென்றால் கூட இவன் வந்து கோட்டாவில் தான் வேலைக்கு சேர்ந்தவன் என்று இழிவாக பா பார்க்கப்படுகிறது. ஆயிரம் கோடீஸ்வரனாக இருந்தாலும் இவன் தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் என கூறி எங்களது சமுதாயத்தில் இருப்பவர்களின் முன்னேற்றத்தை தடுக்கிறது. அதாவது சக சமுதாயத்துடன் பழகுவதில் ஏற்றத்தாழ்வு பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து ஒரு சின்ன கிராமத்தில் பிசி எம்பிசி வாழும் இடத்துல கூட ஒரு டீ கடை பணியாரம் கூட விற்று பிழைக்க முடியாது. எங்களை விட நாலு வீட்டில் வாங்கி குடிச்சிட்டு வக்கெடுத்து போய் ரேஷன் அரிசிக்கு கூட வழி இல்லாமல் விதி முடிந்தால் சாவோம் என்று இருக்கிறவன் கூட எஸ் என்று தரம் தாழ்த்தி பேசுகிறார்கள். தேவேந்திர குல மே வேளாளர்களுக்கு அரசு அரசு இடஒதுக்கீட்டில் ஓங்கோலியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தன்னை தமிழர்தான் என்று அடையாளப்படுத்தி தமிழர்களை அடிமையாக்கி ஆட்சி அதிகாரம் செய்த ஐயா கருணாநிதி தெலுங்கர் அவர்கள் அருந்ததியர்களுக்கு மூணு பெர்சன்டேஜ் உள்ஒதுக்கீடு கொடுத்து இந்த தேவேந்திர குல மக்களை எந்த வேலை வாய்ப்பிலும் தேவேந்திர குல மக்களை இடம்பெறாமல் செய்துவிட்டார் என்பதுதான் உண்மை. அதாவது வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டுமில்லாமல் வேறு மாநிலத்தில் இருந்து வந்தகள் வந்து வந்து குடியேறிய வந்தியர்களுக்கும் கூட இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இட இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு வருகிறது என்பதுதான் உண்மை.
இந்த நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயத்திற்கும் மற்றும் வேற்று மதத்தினர் என்று சொல்லக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்து அனைவரும் இடஒதுக்கீடு கொடுத்து அனைவரும் தான் இந்த இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை யாரும் ஒத்துக்கொள்வதில்லை. என்னமோ நாங்கள் தான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும்தான் அரசு சலுகைகளை அனுபவிப்பது போல் ஒரு பின்பத்தை கட்டமைக்கிற கட்டமைக்கிறார்கள். இந்த இழிவை எங்களது சமூகம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. எங்களை விட பொதுப்பிரிவில் உள்ளவர்கள் மற்றும் சிறுபான்மை போன்றவர்கள் வேறு மாநிலத்திலிருந்து வந்த வந்தேரிகள் அனைவருமே அதிகமாக அரசு சலுகைகளை அனுபவிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது திரும்பவும் வந்து இந்த திராவிட திராவிட கட்சி ஆட்சி அமைத்தால் அருந்ததியர்கள் ஆறு சதவீதம் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கே இதை கொடுப்பதற்கு இந்த திராவிட அரசு தயாராக உள்ளது. ஆகவே இதனால் எங்களது தேவேந்திரகுல சமுதாயத்திற்கு எந்த பயனும் இல்லை. ஆகவே எங்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்பு பிசி பட் பிசி பட்டியலில்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம். அதே போல பிசி பட்டியலில் எங்களது தேவேந்திரகுல மக்களை வைத்து இதே ஒதுக்கீட்டின் ஒதுக்கீட்டின் அடிப்படையில் யாரு யாரும் எந்த சமுதாயத்திற்கும் எந்த பாதகமும் இல்லாமல் பட்டியல் மாற்றத்தை உடனே அறிவிக்க வேண்டுமாய் மத்திய மாநில அரசுகளை ஒட்டுமொத்த தேவேந்திரகுல மக்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திரகுல மக்களுக்கு மீண்டும் மீண்டும் கூறுவது என்னவென்றால், பட்டியல் வெளியேற்றமே நம் இனத்தின் விடுதலை. நமக்கு ஒரே ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டுமே. இதை அனைவரும் கருத்தில் கொண்டு ஒற்றுமையுடன் இருந்து நமது இளைய சமுதாயத்தை தலை நிமிர செய்வதற்காக நமது மக்களின் உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வாக்கு செலுத்துவோம் என்ற உறுதியான நிலைப்பாட்டை பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி பட்டியல் வெளியேற்றத்தின் பட்டி வெளியேற்றத்திலிருந்து வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.